பகுதியிலே விஷ்ணுவிற்கும் துர்க்கைக்கும் கூட ஆலயங்கள் இருந்திருக்கின்றன. இதுதான் அந்த குப்ஜம் என்பதனுடைய வரைபடம். இந்த ஒன்று என்பது போஷேப்டு தனுர் வில் மயமாக வில் வடிவாக இருக்கின்ற தெற்கு பகுதி. இது வந்து வில் மயமாக இருக்கிற நார்த்து வடக்கு பகுதி. இங்கே இது மூன்று என்பது குமரி மலை இருக்கின்ற இடம். இது குமரி கடல். இது வந்து ஹார்பர் ஜலதுர்கா. இங்கேயும் ஜலது ரெண்டு ஜலதுர்கா இருந்திருக்கின்றது. சாரி, அப்படிப்பட்ட அதுக்கு பேரு கேட்டம். குப்ஜத்திற்கு கிழக்கு பகுதியில் இருப்பது கேட்ட பகுதி. அந்த கேட்டம் என்பது குமரி ஆற்றுக்கும் பகுளபிந்து ஆற்றுக்கும் இடையிலே இருப்பது. அதனுடைய கிழக்கிலே கடல், குமரி மலை. அந்த குமரி மலையினுடைய ஒரு வர்ணனை சொல்லுகின்ற பாருங்கள். அதற்கு திராவிட மலை என்றும் பெயர். Kumari mountains also called Dravida mountains. அடுத்து வருகின்ற குறிப்பு மிக முக்கியமானது. சரி, திராவிடம் என்றால் என்ன பொருள்? திராவிடம் Tamil என்று கூறுகிறோம், அது வேறு. ஆனால் etymology, the term Dravida denotes eight. அதான் ஆரம்ப சொன்னேன், ஆகமங்களிலே இந்த குழு சொற்கள், பரிபாஷை சொற்கள் நிறைய உண்டு. பூதாக்னி வேதஹஸ்த என்று வரும் முழங்கள் சொல்லும் போது. அதை பரம்பரையாக இருக்கின்ற நாங்கள் படித்தாலும் புரியும். அதை டிக்ஷனரி மீனிங் வச்சு பார்க்க முடியாது. பூதாக்னி வேதஹஸ்த என்றால் பூதம் என்றால் அஞ்சு, ஐந்து முழமோ, அக்னி மூணு, மூன்று முழமோ, பூதா வேதம் நான்கு, ஐந்து முழமாகவும் கொள்ளலாம், மூன்று முழமாகவும் கொள்ளலாம், நான்கு முழமாகவும் கொள்ளலாம். இந்த தொழில் ரகசியம் இருக்க வேண்டும் எப்படி கூறினார்கள். அதே போன்று திராவிடம் என்பது எட்டு என்ற பொருளை தரும். Since the Kumari mountain was eight sided, இன்னொரு குறிப்பு, குமரி மலை என்பது எட்டு பக்கங்களை உடையதாக இருந்தது. And treasured with eight kinds of minerals, எண் வகை தாதுக்கள், எண் வகை உலோகங்கள், எண் வகை ரத்தினங்கள். நவரத்னம் சொல்றோம், முத்து வந்து கடல்ல கிடைக்கக்கூடியது, அதனால அது அங்க வரல. எண் வகை ரத்தினங்கள், எண் வகை ஜோதிர் விருட்சங்கள், ஒளிமரங்கள். அது சேக்கிழார் கூட பெரியவரிடத்தை காலத்து மலையில் இருந்தால் கூறுவார்கள். அதாவது இரவு நேரத்திலே கூட அந்த மரங்கள் ஒளி வீசி கொண்டிருக்கும். இங்கிருந்து பார்த்தா அந்த மரத்தினுடைய இருப்பிடம் தெரியும் இரவு நேரத்திலே. ஜோதிர் விருட்சங்கள், அப்படிப்பட்ட ஒளி மரங்கள் அந்த பகுதியிலே மிகுதியாக இருந்தன.
எட்டு வகையான ரத்தினங்கள், எட்டு வகையான கல்பு தெருக்கள், டிவைன் அதாவது தெய்வீக மரங்கள், அதாவது எல்லா காலத்திலும் பூக்களையும் கனிகளையும் கொடுக்கக்கூடிய மரங்கள். அது மட்டுமல்ல, அது ஆகையால் இந்த திராவிடம் என்று இன்னும் கூட நிறைய வருங்க, நான் சுருக்கி விட்டிருக்கின்றேன். அதாவது இந்த பிரபஞ்சமே எட்டின் அடிப்படையில் இயங்குகின்றது. எண்ணியல் இயக்கம் இந்நிலம் பா முழுவதும் என்று மயனுடைய பாடலே வரும். அதுக்கு தான் ஒரே ஒரு எடுத்துக்காட்டாக உங்களுக்கு ஒரு video கிளிப்பு ஒன்று காட்டுகின்றேன், கொஞ்சம் கவனிங்க. சூரியன் எட்டு போடுகின்றான் பாருங்கள். ஒரு ஆண்டு முழுவதும் சூரியனுடைய இயக்கத்தை கவனித்தால் ஒரே நேரத்திலே எட்டு மணி அளவிலே வைத்துக் கொள்கிறேன். உதாரணமாக ஜனவரி ஒன்று, இந்த கடைசி முதல் புள்ளி வந்து ஜனவரி ஒன்றிலே ஜனவரி ஒன்று என்று வைத்துக் கொண்டால் அடுத்த ஜனவரி ஒன்று வரையில் அதே எட்டு மணி நேரம் என்று குறிக்கும் பொழுது புள்ளி புள்ளியாக வருகின்றதல்லவா, அந்த எட்டு அமைப்பில் பாருங்கள். இது ஒரு ஆண்டு முழுவதும் எடுக்கப்பட்ட வீடியோக்களுடைய தொகுப்பு. அது இது நேசாவில் பெறப்பட்ட வேண்ட வேண்டி பெறப்பட்ட ஒரு அருமையான நிகழ்ச்சி. இது இன்னொரு மணி கவனிங்கள். இந்த முதல் தொடங்குவது ஜனவரி ஒன்றில் எட்டு மணி நேரம், எட்டாவது மணி என்று வைத்துக் கொள்ள காலையில் எட்டு மணி. அதே எட்டு மணியிலே ஆண்டு முழுவதும் குறித்து கொள்ள வேண்டும். ஒரு பத்து நாள் ஏழு எட்டு, ஜனவரி பத்து, பிப்ரவரி ஒன்று அப்படியே குறித்து கொண்டே வந்தால் எட்டு, அந்த எட்டே மணி தான். அப்படி வைத்துக் கொண்டு போது அந்த பொசிஷன்ஸ் எல்லாம் மாறிக்கொண்டே வரும். ஒரு ஆண்டு முழுவதும் அந்த அப்படிப்பட்ட நிலைகளை குறித்து கொண்டே சேர்த்து கொண்டே வந்தால், தொகுத்து கொண்டே வரும்பொழுது அது எட்டு என்ற அமைப்பிலே காட்டும். இது போன்று சூரியன் மட்டுமல்ல, வானியல் விந்தை என்னவென்றால் எல்லா கோள்களும் இந்த எட்டை போடுகின்றன. அது ஜூபிட்டராக இருந்தாலும் சரி, வீனஸாக இருந்தாலும் இதுவாக இருந்தாலும் தன்னுடைய இயக்கத்தை எட்டு என்ற வடிவத்தில் தான் இயக்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த வானியல் நுட்பத்தை நம்முடைய தமிழ் சான்றோர்கள் முனிவர்கள் அந்த காலத்திலே உணர்ந்த காரணத்தாலே இந்த பிரபஞ்சம் முழுவதையும் எட்டின் இயலாகத்தான் இயங்குகிறது என்ற உண்மையினோடு திராவிடம் என்று பெயர் கொடுத்தார்கள். அந்த குமரி மலையிலே மூன்று கோட்டைகள் இருந்திருக்கின்றன. இந்த கேட்டா பார்ட் கன்சிடர் இந்த Keta mountain was studded with three kinds of Giri Durga. மலைக்கோட்டை, மலைக்கோட்டை ஒன்று கட்டுவதற்கே இப்பொழுது பயப்படுகின்றோம். அங்கே பாருங்கள், மூன்று கோட்டைகள் இருந்திருக்கின்றன. Shikhara Durga at the top, Droni Durga in its valley இடைப்பகுதியிலே, Kataka Durga in its southern slope, கடல் வழியாக அது வழுதிக்கின்றல்லவா, அங்கே ஒரு கோட்டை பாதுகாப்பிற்காக வேண்டி. ஆக இந்த குமரி கோட்டிலே மட்டும் மூன்று கோட்டைகள் இருந்திருக்கின்றன. மேலே ஒரு கோட்டை, இடைப்பகுதியிலே ஒரு கோட்டை, அடிவாரத்திலே ஒரு கோட்டை. இந்த சிலப்பதிகாரத்தில் பார்க்கின்றவா, ஏழு தங்க நாடு, ஏழு பனை நாடு, ஏழு குன்ற நாடு, ஏழு குணகரை நாடு, அது அப்படியே வருகிறார்கள். சப்த நளிகா, சப்த தாலா, சப்த கைரிகா, சப்த மதுரா, சப்த பூர்வசாலா, சப்த அபரசாலா அண்ட் சப்த பிராச்சி தீரா. அப்புறம் அந்த கேட்ட பகுதியிலே முருகன் கோவில் மிக முக்கியமானது. அது மேற்கு நோக்கி கட்டப்பட்ட ஒன்று கோவில். எழுநூறு குரோசம் நீளம், முந்நூறு குரோசம் அகலம். அதனுடைய வரைபடத்தை காட்டியிருக்கின்றேன். நடுவில் ஒன்று என்று போட்டிருப்பது சப்த மதுரா, ஏழு மதுரை நாடு. இரண்டு ஏழு முன்பாலை நாடு, மூன்று ஏழு தெங்க நாடு, நான்கு ஏழு குறும்பனை நாடு, ஐந்து ஏழு பின்பாலை நாடு, ஆறு ஏழு குணகரை நாடு, ஏழு ஏழு குன்ற நாடு. அது அப்படியே வந்து விடுகிறது. அது கேட்ட பகுதி. கருவட்டம் என்று குஞ்சத்திற்கு மேற்கு பகுதியே இருப்பது. அந்த மேற்கு பகுதியில் தான் அகஸ்தியருடைய இருப்பிடமான மலையமலை இருந்திருக்கின்றது. It was protected by Jaladurga. அங்கே ஒரு ஜலக்கோட்டை இருந்திருக்கின்றது. The main temple of Karvata was Vishnu temple. அங்கே விஷ்ணு டெம்பிள், விஷ்ணு கோயில் கிழக்கு நோக்கி கட்டப்பட்டது. ஓரியன்ட் வேர்ல்டு. அதனுடைய நீளம் அறுநூறு குரோசம், அகலம் இருநூறு குரோசம். ஒரு குரோசம் வந்து ரெண்டு மைல். அதனுடைய வரைபடத்தை காட்டியிருக்கின்றேன். நடுவிலே விஷ்ணு கோயில், இரண்டு என்று குறிப்பது குப்ஜத்திற்கும் இந்த கருவட்டத்திற்கும் ஏற்பட்ட எல்லை பகுதி, மூன்றாவது ஜலதுர்க்கம், ஜலக்கோட்டை இருந்த இடம். குப்ஜத்திற்கு வடக்கே இருப்பது பட்டணம் என்பது. இந்த பட்டணம் என்பதுதான் இப்போது நாம் காண்கின்ற வட இந்தியா முழுவதும். அதுக்கு பட்டணம் என்று பெயர். அது நார்த், அந்த வடகிழக்கிலே ஹிமாச்சலம், மற்ற பகுதியிலும் நகரங்கள் மிகுந்த பகுதியாக இருந்தது. அங்குதான் விந்திய மவுண்டைன், விந்திய மலை இருந்திருக்கிறது. கங்கை, யமுனை, சரஸ்வதி, சரயு. சரயு பாருங்கள், தமிழ்நாட்டை சேர்ந்த ஆறு. நண்பதான் இந்த சமயத்தில் நான் இன்னும் சொல்லிக் கொடுக்கின்றேன். நான் அவந்தி, அயோத்தி, கலிங்கா, மராட்டா என்று சொல்லுகிறோம். இவையெல்லாம் உண்மையிலே என்னவென்றால் சில்ப சாஸ்திரங்களே காட்டப்பட்டிருக்கின்ற கட்டிடங்களுக்கு பெயர். இந்த ஓல்டஸ்ட் அப்பலேஷன், ஓல்டஸ்ட் நேம் அதனுடைய பிள்ளை கட்டிட வகைகளுக்கு பெயர். இவ்வகை கட்டிடங்கள் மிகுதியாக கட்டப்பட்ட காரணத்தாலே அந்த பகுதிக்கு அந்த பெயர் வருது. அயோத்தி என்பது பின்னால் அது நகரத்து பகுதி, இது ராமன் பிறந்த இடம் என்றால். ஆனால் ஏன் இதற்கு அயோத்தி என்று பெயர் வைத்தார்கள் என்றால், அயோத்தி என்பது